மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்
SATKIN HOLIDAYS.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவசம்பு பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
தற்போதைய நெருக்கடி நிலையை அரசியல் லாபத்துக்கு பயன்படுத்திக் கொள்ளக்கூடாது, எதிர்க்கட்சியை எச்சரித்த சோபித தேரர்.
நெருக்கடி நிலையிலிருந்து மீள்வதற்கு அரசியல் வேறுபாடுகளின்றி அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். தற்போதைய நெருக்கடியான நிலையை அரசியல் இலாபத்திற்கு பயன்படுத்திக் கொள்ள எதிர்க்கட்சியினர் முயற்சிக்க கூடாது என மக்கள் பேரவை அமைப்பின் தலைவர் ஓமல்பே சோபித தேரர் தெரிவித்துள்ளார். தாய்லாந்து கம்போடியா முரண்பாட்டுக்கு பேச்சுவார்த்தை ஊடாக தீர்வு காண வேண்டும், அமைதி நிலவ வேண்டும் என்று வலியுறுத்தி நேற்று களனி ரஜமகா விகாரையில் நடைபெற்ற மத வழிபாட்டின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். நாடு என்ற ரீதியில் நாம் தற்போது மிக மோசமான இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளோம். இந்த நெருக்கடியான நிலையிலிருந்து மீள்வதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். நெருக்கடி நிலையிலிருந்து மீள்வதற்கு அரசியல் வேறுபாடுகளின்றி அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என தற்போதைய நெருக்கடியான நிலையை அரசியல் இலாபத்திற்கு பயன்படுத்திக் கொள்ள எதிர்க்கட்சியினர் முயற்சிக்க கூடாது. ஒரு சிலர் விமர்சனங்கள் மற்றும் குற்றச்சாட்டுகளை மாத்திரம் முன்வைக்கின்றார்களே தவிர அவர்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு எவ்வித நிவாரணங்களையும் வழங்கவில்லை. தாய்லாந்து கம்போடியா முரண்பாட்டுக்கு பேச்சுவார்த்தை ஊடாக தீர்வு காணப்பட வேண்டும், அமைதி நிலவ வேண்டும். உலக நாடுகள் இவ்விடயத்தில் அதிக கவனம் கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகின்றோம். இவ்வாறான முரண்பாடுகளினால் அப்பாவி மக்கள்தான் பாதிக்கப்படுவார்கள் என்று தேரர் மேலும் தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய ராச்சிய அரசியல் அமைப்பினை அரசாங்கம் கொண்டுவரப் போவதாக உறுதியாக எந்த இடத்திலும் கூறவில்லை, சித்தார்த்தன் கருத்து.
தமிழ் தேசிய பேரவையினர் இந்த நேரத்தில் தமிழக அரசியல் பிரமுகர்களை சந்திப்பது ஒரு நல்ல விடயம் என தமிழீழ விடுதலை கழகத்தின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். ஏக்கிய ராச்சிய அரசியல் யாப்பினை இலங்கை அரசாங்கம் திணிக்க முயற்சிக்கின்றதாக தெரிவித்து அதனை எதிர்ப்பதற்கு தமிழக அரசியல் பிரமுகர்களின் ஆதரவு தேவை என்ற அடிப்படையில் அவர்களை சந்திக்க தமிழ் தேசிய பேரவையினர் சென்னைக்கு புறப்படுகின்ற நிலையில் தர்மலிங்கம் சித்தார்த்தன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இன்றைக்கு இருக்கின்ற நிலையில் எமது பின்னடைவுகள் குறித்து தமிழ்நாட்டு அரசியல் பிரமுகர்களுடனேயோ அல்லது வேறு தரப்பினருடையோ கலந்துரையாடி நிலைமைகளை அவர்களுக்கு தெளிவுபடுத்துவதை ஒரு நல்ல விடயமாகவே நான் பார்க்கின்றேன். மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கின்ற விடயங்கள் குறித்து பேசினால் அது வேறாக இருக்கும். ஆனால் இந்த சந்திப்பில் மாறுபட்ட கருத்துக்கள் இருப்பதற்கு சந்த சந்தர்ப்பங்கள் இருக்காது என நம்புகின்றேன்.
ஏக்கிய ராச்சிய அரசியல் அமைப்பினை அரசாங்கம் கொண்டு வரப்போவதாக உறுதியாக எந்த இடத்திலும் கூறவில்லை. ஆகையால் நாங்களே கற்பனையில் ஒரு விடயத்தை உருவாக்கிவிட்டு அதனை ஒரு சிக்கலாக எடுப்பது நல்லதாக எனக்கு தெரியவில்லை. அரசாங்கம் முதலில் தமது கருத்தை சொல்லட்டும், அந்த அரசியல் யாப்பினை கொண்டு வரட்டும், அதன் பின்னர் பார்க்கலாம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இலவச கல்வியை அளிக்க முயற்சி, கலாநிதி சன்ன ஜெயசுமன குற்றச்சாட்டு.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இலவச கல்வியை அளிக்க முயற்சிப்பதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. சர்வஜன பாலய கட்சியின் துணைத் தலைவரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான கலாநிதி சன்ன ஜெயசுமன இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். கல்வி அமைச்சினால் நடைமுறைப்படுத்துவதற்கு ஆயத்தப்படுத்தப்பட்டுள்ள கல்வி மறுசீரமைப்பு திட்டங்கள் எவ்வித ஆய்வுக்கும் உட்படுத்தப்படாது நினைத்தவாறு அறிமுகம் செய்யப்படுவதாக குற்றம் சுமத்தியுள்ளார். இதன் மூலம் நாட்டின் இளம் தலைமுறையினர் பாதிக்கப்படக்கூடும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தவணை பரீட்சை மற்றும் மதிப்பீடுகளை ரத்து செய்வதன் மூலம் மாணவர்கள் மட்டுமன்றி ஆசிரியர்களும் ஒழுக்கற்ற நிலைக்கு செல்லக்கூடும் என அவர் தெரிவித்துள்ளார். இதனூடாக சி டபிள்யூ டபிள்யூ கன்னங்கராவினால் அறிமுகம் செய்யப்பட்ட இலவச கல்வி முறைமையை அழிவடையும் அபாயம் காணப்படுவதாக தெரிவித்துள்ளார். மேலும் செல்வந்தர்கள் வெளிநாட்டு பாட விதானங்களை கற்பிக்கும் சர்வதேச பாட பாடசாலைகளில் கற்று உயர்நிலையை அடையக்கூடிய சாத்தியம் உண்டு என தெரிவித்துள்ளார். இலவச கல்வியை பயன்படுத்தி கற்ற ஜனாதிபதி மற்றும் பிரதமர் ஆகியோர் இந்த கல்வி மறுசீரமைப்பு கொள்கைக்கு ஆதரவு அளிப்பது ஆச்சரியம் அளிப்பதாக தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு சக்திகளின் தேவைக்கு ஏற்ப வரலாறு பாடத்தை அத்தியாவசியமற்றதாக மாற்ற முயற்சிக்கப்படுவதாக மேலும் குற்றம் சுமத்தியுள்ளார். உத்தேச கல்வி மறுசீரமைப்பு திட்டங்கள் அமுல்படுத்துவதனை உடன் நிறுத்தி போதிய அளவு கலந்துரையாடல்களின் பின்னர் இந்த மறுசீரமைப்புகளை அமுல்படுத்த வேண்டும் என கலாநிதி சன்ன ஜெயசுமன தெரிவித்துள்ளார்.
தமிழீழ விடுதலை புலிகளுடனான சமாதான பேச்சுக்கள் குறித்து ஜீ.எல்.பீரிஸ் வெளியிட இருக்கும் தகவல்கள்.
இலங்கை அரசாங்கத்துக்கும் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இடையிலான சமாதான பேச்சுக்கள் குறித்த புத்தகம் ஒன்றை முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் பேராசிரியர் ஜீ.எல்.பீரிஸ் வெளியிட உள்ளார். Sri Lanka peace process inside view என்ற பெயரில் இந்த புத்தகத்தை அவர் வெளியிட உள்ளார். இலங்கை அரசாங்கத்துக்கும் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகளின் முக்கிய விவரங்களை இந்த புத்தகம் வெளிப்படுத்தும் என புத்தகத்தை வெளியிட உள்ள விஜித ஜாப்ப பப்ளிகேஷன்ஸ் தெரிவித்துள்ளது. தாய்லாந்து மற்றும் கம்போடியா, காசா பகுதி மற்றும் உக்ரைனில் ஏற்பட்ட மோதல்கள் தொடர்பான அமைதி முயற்சிகளை உலகம் உன்னிப்பாக கவனித்து வரும் இந்த தருணத்தில் பேராசிரியர் ஜீ.எல்.பீரிஸின் இந்த புத்தகம் உலகளாவிய கவனத்தை ஈர்க்கும் என விஜித ஜாப்பா பப்ளிகேஷன்ஸ் கூறியுள்ளது.
முப்பது ஆண்டு கால கொடூரமான மோதல் முடிவுக்கு வரும் என்ற பரவலான சர்வதேச எதிர்பார்ப்புக்கு மத்தியில் செப்டம்பர் பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி ரெண்டு அன்று தாய்லாந்தில் இருதரப்புக்கும் இடையிலான சமாதான பேச்சுக்கள் ஆரம்பமாகின. சர்வதேச ஆய்வுகள், கட்டமைப்பு பலவீனங்கள், போட்டி நிகழ்ச்சி நிரல்கள் மற்றும் பேச்சுவார்த்தைகள் சரிவதற்கு வழிவகுத்த அரசியல் பலவீனம் ஆகியவற்றின் மத்தியில் மிகவும் சிக்கலானதாக சமாதான பேச்சுக்கள் முடிவுக்கு வந்திருந்தன. இந்த புத்தகம் அந்த பயணத்தை விரிவாக ஆராய்கின்றது. இது சம்பந்தமான செயல்முறையின் வடிவமைப்பு, அதன் பலங்கள் மற்றும் உள்ளார்ந்த குறைபாடுகள், அடையப்பட்ட சாதனைகள் மற்றும் அதன் தோல்விக்கு வழிவகுத்த காரணிகளையும் பகுப்பாய்வு செய்கிறது என்று விஜித யாப்பா பப்ளிகேஷன் கூறியுள்ளது.
கட்டுநாயக்காவில் இருந்து துருக்கி நோக்கி இருநூற்றி இரண்டு பயணிகளுடன் வானில் தத்தளித்த விமானம் அவசரமாக தரையிறக்கம்.
கொழும்பிலிருந்து துருக்கி இஸ்தான்புல் நோக்கி இருநூற்றி இரண்டு பயணிகளுடன் பயணித்த துருக்கி ஏர்லைன்ஸ் விமானம் ஒன்றின் தரையிறங்கும் கியரில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அது இன்று அதிகாலை பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. கொழும்பிலிருந்து இஸ்தான்புல் செல்லும் இந்த விமானம் பாதுகாப்பாக தரையிறங்கியதாக விமான நிலைய அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். விமான நிலைய அதிகாரிகள் அளித்த தகவல்களின்படி துருக்கி ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான Airbus A three three zero ரக பயணிகள் விமானம் செவ்வாய்க்கிழமை இரவு பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு சிறிது நேரத்திலேயே அதன் தரையிறங்கும் கியரில் கோளாறு ஏற்பட்டதை விமானிகள் கண்டறிந்தனர். இதனை அடுத்து விமானத்தை மீண்டும் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறங்க தயார்படுத்தும் நடைமுறைகள் உடனடியாக ஆரம்பிக்கப்பட்டன. அவசர தரையிறக்கத்திற்கான ஏற்பாடுகள் விமானமானது அவசரமாக தரையிறங்கும் முன் எரிபொருளை எரிப்பதற்காக குறிப்பிட்ட நேரத்தில் வானத்தில் வட்டமடித்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக விமான நிலையத்தில் தீயணைப்பு படை மற்றும் மருத்துவ அவசர சிகிச்சை குழுக்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டன. விமான ஊழியர்கள் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு நிலையத்துடன் தொடர்ச்சியான தொடர்பில் இருந்ததுடன் நிலையான அவசரகால நெறிமுறைகளை பின்பற்றினர். அனைத்து அவசர ஏற்பாடுகளுக்கும் மத்தியில் டி கே எழுநூற்றி முப்பத்தி மூன்று விமானம் அதிகாலை பனிரெண்டு இருபத்தி எட்டு மணியளவில் பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் பாதுகாப்பாக தரையிறங்கியது. விமானத்தில் இருந்த பயணிகள் மற்றும் விமான ஊழியர்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருப்பதாக விமான நிலைய அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். விமானம் பாதுகாப்பாக தரையிறங்கப்பட்ட போதிலும் பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் உள்ள மற்ற விமானங்களுக்கு எந்தவித இடையூறும் ஏற்படவில்லை என்றும் அதிகாரிகள் தெளிவுபடுத்தியுள்ளனர். விமானத்தில் பாதுகாப்பு சோதனைகள் நிறைவடைந்த பின்னர் மேலதிக தகவல்கள் அறிவிக்கப்படும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
டிக்டாக் மூலம் அறிமுகமான பாடசாலை மாணவியை கூட்டுப்பாலியல் வன்கொடுமை செய்ததாக நாலு பேர் கைது.
டிக்டாக் மூலம் அறிமுகமான பாடசாலை மாணவியை கந்தளாய் ஈச்சிலம்பட்டு கடற்கரையில் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்ததாக பாடசாலை மாணவன் உட்பட நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஈச்சிலம்பட்டு போலீசார் தெரிவித்துள்ளனர். பாதிக்கப்பட்ட மாணவி அப்பகுதியில் உள்ள ஒரு பிரபலமான பாடசாலையில் படிக்கும் மாணவி என்றும், அவரும் அவரது மூன்று நண்பர்களும் அப்பகுதியில் உள்ள ஒரு பிரபலமான பாடசாலையில் கல்வி பயிலுபவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் டிக்டாக் மூலம் மாணவியுடன் அறி அறிமுகமாகியுள்ளார். அதன் பின்னர் நேரடியாக பேச வேண்டும் என கூறி லங்கா பட்டுன விகாரைக்கு பின்னால் உள்ள கடற்கரைக்கு அழைத்து வந்துள்ளனர். மாணவியும் மாணவனும் பேசிக் கொண்டிருந்த போது மாணவனின் மூன்று நண்பர்களும் அங்கு வந்தனர். மேலும் மாணவியை காட்டு பகுதிக்கு அழைத்துச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்ததாக ஈச்சிலம்பட்டு போலீசாரிடம் மாணவி புகார் அளித்துள்ளார். சம்பவம் தொடர்பான விசாரணையின் போது தெரியவந்த தகவலின் அடிப்படையில் சந்தேக நபரும் அவரது மூன்று நண்பர்களும் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இச்சம்பவம் குறித்து ஈச்சிலம்பட்டு போலீசார் விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.
Thiruparankundram மலை தீப விவகாரம், தீபமேற்ற குறுக்கு வழியை கையாண்டது ஏன்? இரு நீதிபதிகள் எழுப்பிய கேள்வி.
திருப்பரங்குன்றம் மலையுச்சியில் தூணில் தீபம் ஏற்றியதற்கு ஆதாரங்கள் உள்ளதா? அனைத்து தரப்பு வாதங்களையும் தனி நீதிபதி கேட்டாரா? அவசர அவசரமாக உத்தரவு பிறப்பித்தது ஏன்? தீபமேற்ற குறுக்கு வழியை கையாண்டது ஏன் என தனி நீதிபதியின் உத்தரவுக்கு எதிரான மேல்முறையீட்டில் மனுதாரர்களுக்கு இரு நீதிபதிகள் அமர்வு கேள்வி எழுப்பியுள்ளது. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபமேற்றும் தனி நீதிபதியின் உத்தரவுக்கு எதிராக தொடரப்பட்ட மேல்முறையீட்டு மனுக்கள் உயர் நீதிமன்ற மதுரை கிளையில் இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தன. நேற்று விசாரணையின் போது வாதாடிய வக்பு வாரிய வழக்கறிஞர் அந்த தீபத்தூண் சிக்கந்தர் தர்காவுக்கு சொந்தமானது என்றும் அதனை சுற்றியுள்ள பாதைகள் முஸ்லிம்களுக்கு சொந்தமான நிலங்கள் என்றும் வாதிட்டார்.
தனி நீதிபதியின் தீர்ப்பால் திருப்பரங்குன்றத்தில் பதட்டமான சூழல் நிலவுவதாகவும் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்பட வாய்ப்பு உள்ளதாகவும் அரசு தரப்பு வழக்கறிஞர் வாதிட்டார். இந்த மனுக்கள் மீதான விசாரணை இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. திருப்பரங்குன்றம் தீபம் தொடர்பாக தனி நீதிபதி உத்தரவுக்கு எதிரான மேல்முறையீட்டு வழக்கில் இரு நீதிபதிகள் அமர்வு விசாரணையை தொடங்கியது. திருப்பரங்குன்றம் தீபத்தூண் சிக்கந்தர் தர்காவுக்கு சொந்தமானது. மலை உச்சியில் உள்ள தூணில் தீபமேற்றி வந்த பழக்கம் இருந்ததில்லை. நெல்லித்தோப்பு பாதை உட்பட பல பகுதிகள் தர்கா நிலங்கள் என்று வக்பு வாரிய வழக்கறிஞர் உயர் நீதிமன்ற மதுரையில் அமர்வில் வாதாடினார். தனி நீதிபதியின் உத்தரவு பதற்றமான சூழலை ஏற்படுத்தியுள்ளதாகவும் தர்காவுக்கு சொந்தமான பாதை வழியாக சென்றதால் தான் தீபம் ஏற்ற முடியும் என்பதால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் எழும் என்றும் அரசு தரப்பு வழக்கறிஞர் வாதிட்டார்.
தமிழக தேர்தல் களத்தில் பியூஷ் கோயல், பாஜகவின் அதிரடி திட்டம்.
தமிழ்நாட்டில் சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கின்றன. இந்த நிலையில் தமிழக தேர்தல் பணிகளை பாஜக முடுக்கிவிட்டுள்ளது. கடந்த செப்டம்பர் மாதத்தில் தமிழக பாஜக தேர்தல் பொறுப்பாளராக பைஜயந்த் பண்டா நியமனம் செய்யப்பட்டிருந்தார். ஆனால் அமித்ஷாவை சந்திக்க நயினார் நாகேந்திரன் டெல்லி சென்றிருந்த போது திடீரென ஒரு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதன்படி தமிழக பாஜகவின் தேர்தல் பொறுப்பாளராக மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். அதேபோல் மூன்று பேர் கொண்ட குழுவில் மத்திய இணையமைச்சர்கள் அர்ஜுன் ராம் மெக்வால் மற்றும் முரளிதர் மோகால் ஆகியோரும் இடம்பெற்றனர். இரண்டாயிரத்தி பத்தொன்பது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகிய தேர்தல்களில் எடப்பாடி பழனிசாமியுடன் பியூஷ் கோயல் தான் கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தி முடித்திருந்தார். இந்த முறை எடப்பாடி பழனிசாமியுடன் பாஜக தரப்பில் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தையில் அமித்ஷா எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கவில்லை என்று சொல்லப்படுகின்றது. இதன் காரணமாகவே பேச்சுவார்த்தை நடத்த பியூஷ் கோயல் நியமனம் செய்யப்பட்டதாக தெரிய வருகின்றது. பியூஷ் கோயலுக்கு அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமி, எல் பி வேலுமணி உள்ளிட்டோருடன் நல்ல நட்பு இருக்கின்றது. இந்த நிலையில் தமிழக பாஜகவின் நிர்வாகிகள் கூட்டம் கிண்டியில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்று வருகின்றது. நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை பாஜக தேசிய பொறுப்பாளர்கள் பங்கேற்று தேர்தல் தொடர்பாக ஆலோசித்து வருகின்றனர். இந்த நிலையில் டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் சென்னை வர உள்ளதாக தகவல்கள் கிடைக்கப்படுகின்றன. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
பிரித்தானியாவில் வீட்டுக் கட்டணங்கள் குறைக்கப்படலாம் என எதிர்பார்ப்பு.
பிரித்தானியாவில் நுகர்வோர் விலை குறியீட்டால் அளவிடப்படும் பணவீக்கம் நவம்பர் மாதத்தில் எதிர்பார்த்ததை விட குறைவடைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. புதிய தரவுகளுக்கு அமைய மூன்று புள்ளி ரெண்டு சதவீதமாக குறைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த எண்ணிக்கை அக்டோபர் மூன்று புள்ளி ஆறு சதவீதமாக பதிவாகியிருந்தது. கேக்குகள், பிஸ்கட், காலை உணவு தானியங்கள் மற்றும் புகையிலை போன்ற பொருட்களின் விலைகளில் ஏற்பட்ட சரிவுதான் பணவீக்கம் குறைவடைந்தமைக்கு முக்கிய காரணம் என அதிகாரிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். மேற்படி பணவீக்கம் குறைந்துள்ளமையானது கிறிஸ்துமஸுக்கு முன்னதாக இங்கிலாந்து வங்கி வட்டி விகிதங்களை குறைக்கும் என்ற எதிர்பார்ப்புகளை அதிகரித்துள்ளது. சமீபத்திய பணவீக்க தரவு வெளியிட்ட பிறகு வீட்டு கட்டணங்களை குறைப்பதற்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் தெரிவித்துள்ளார்.
அமெரிக்காவிற்குள் நுழைவதற்கு ஆறு நாடுகளுக்கு தடை.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவிற்குள் நுழைவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ள நாடுகளின் பட்டியலில் மேலும் ஆறு நாடுகளை சேர்த்துள்ளார். இதன்படி பாலஸ்தீனம், Syria, Burkina Faso, Mali, Niger மற்றும் தெற்கு சூடான் ஆகிய நாடுகளின் பிரஜைகள் அமெரிக்காவிற்குள் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வாஷிங்டனில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் தேசிய பாதுகாவலர் ஒருவர் உயிரிழந்து மற்றொருவர் படு காயமடைந்த சம்பவத்தை தொடர்ந்து குடியேற்ற கட்டுப்பாடுகளை கடுமையாக்கும் நோக்கில் ட்ரம்ப் இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளார். வெளிநாட்டு பயங்கரவாதிகள் மற்றும் ஏனைய பாதுகாப்பு அச்சுறுத்தல்களில் இருந்து நாட்டை பாதுகாப்பதே இதன் நோக்கம் என கூறப்படுகின்றது. நேற்று கையெழுத்தப்பட்ட புதிய பிரகடனத்தின் மூலம் முழுமையான அல்லது பகுதியளவு பயண கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்ட நாடுகளின் பட்டியலில் பத்தொன்பதிலிருந்து முப்பத்தொன்பதாக விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது. இத்துடன் மெய்வழியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வழியின் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்ற எம் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வழி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.